வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் 2007வது வருஷம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி பொங்கலுக்கு பொங்கல் திருவிழாவுக்கு வெளிவந்த கதை மற்றும் இயக்கம் பிரபுதேவா அவரோட இயக்கத்தில், ஏஎம் ரத்னம் அவரோட தயாரிப்பில் விஜய், அசின், வடிவேலு, நாசர், பிரகாஷ்ராஜ், வையாபுரி மற்றும் பலர் நடித்து மணிசர்மா அவரோட இசையில் 2007வது வருஷம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி வெளிவந்த போக்கிரி அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா போக்கிரி அப்படிங்கிற தெலுங்கு படத்தோட அஃபிஷியல் ரீமேக். அந்த படத்தை பார்த்தோன்னா மகேஷ் பாபு ஹீரோ நடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த படத்தை வந்து பார்த்தோன்னா தமிழ் ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா சில பல கதையில் வந்து பார்த்தோன்னா மசாலாக்களை தூவி பிரபுதேவா வந்து பார்த்துக்கிட்டுனா தமிழ் ஆடியன்ஸுக்கு அந்த படத்தை வந்து பார்த்தோன்னா மாடிஃபை பண்ணி எடுத்துருப்பா. அப்படி படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கதையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு அண்டர் கவர் ஆப்ரேஷன். ஒரு போலீஸ் வந்து பார்த்துக்கிட்டுனா ரவுடியாக மாறி அந்த ஊரில் இருக்க ரவுடிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரவுடிகளாக இருந்து ரவுடிஸ்ட்டை குறைக்கிறா. அப்படி ரவுடிஸ்ட்டை குறைக்கிறதுனால அந்த கேங்குள்ளே என்னென்ன கேங் வார் நடக்குது, அந்த முக்கியமான கேங் ரவுடியை பிடிச்சாரா இல்லையா, அதுபோக வந்து பார்த்துக்கிட்டோன்னா இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு காதல் மலருது, அந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கை குடிச்சா இல்லையா அப்படின்ட்டு ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்னோட படத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருப்போம். அப்படி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே மலை சாரல்கள் மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா அங்கங்கே வடிவேலோட காமெடிகள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அள்ளி தூவி படம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் ட்ரீட்டாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா விஜய் ஃபேன்ஸுக்கு கொடுத்த படம் அந்த படம். இந்த படத்தை நான் வந்து பார்த்தீங்கன்னா 2007ல் நான் தியேட்டரில் பார்த்த ஃபஸ்ட்டு படம்னு சொல்லிக்க முடியும். என்னடா அவன் இப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்தா நீங்கள் வயசான ஆளுன்னு கேட்காதீங்க. நான் தியேட்டரில் பார்த்த ஃபஸ்ட்டு படம் அந்த படம் தான். எனக்கு தெரிஞ்சு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா நாங்கள் ஏதாச்சும் ஒரு நோம்பினா மட்டும் தேட்டத்துக்கு இதையே கூட்டிகிட்டு போவாங்க. தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா படத்தையே கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா நான் எயித்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா என்னை அந்த படத்தை கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அண்ணன், நான், எங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக பொங்கலுக்கு போயிருந்தோம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்த்த தேட்டரில் பார்த்த படம் இந்த படம் தான். படத்தில் வந்து பார்த்தா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா விஜய். இந்த படத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முழு ஒத்துழைப்பும் கொடுத்துருக்கா. அப்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பீக்கில் இருந்த டைமுங்கனால அவர் எந்த கதை கொடுத்தாலும் பார்த்துக்கிட்டா ரசிகர்கள் வந்து பார்த்தா அவர் தலையை வச்சு கொண்டாடினாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தா அவர் நடிப்பு வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலு.
ஆக்ஷன் சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா மனுஷன் மிரட்டி இருப்பா அப்படி. அது போக வந்த படத்தில் வந்த அவர் கொஞ்சம் பஞ்சு டைலாக்லாம் வந்திருக்க இடம் நீ அடித்தா தூசு நான் அடித்தா மாசு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பஞ்சு டைலாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் போட்டு தான் வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோ அப்படிங்கிற ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா பிம்பத்தை பார்த்தா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ண ஆரம்பிச்சா அப்படி விஜய். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபுதேவா அவரை வச்சு மறுபடியும் வில்லுன்னு படம் எடுத்தா அப்படி அந்த படம் சரியாக போகலை. ஆனால் இந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விஜயோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். படத்தோட ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அசின். படத்துக்கு தேவையான ஹீரோயின் கதாபாத்திரத்தை ரோலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக பண்ணிட்டு போயிருப்பாங்க. அங்கங்கே வந்து வந்து போனாலும் அவங்களோட ரோல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேவையான ரோல் தான். படத்தோட மெயின் வில்லன் பிரகாஷ்ராஜ் மனுஷன் அவர் இந்த அளவுக்கு நடிக்க முடியுமா, நான் கண்ணுலேயே நடிப்பை காட்டுவேன் அப்படின்ட்டு அது தூங்கக்கூடாது தூங்கக்கூடாது தூங்கக்கூடாதுன்னு ஒரு சொல்லிக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டா ஒரு நைட்டு முழுக்க வந்து பார்த்துக்கிட்டா தூங்காமல் ஒரு சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனை மிரட்டியிருப்பா அப்படி. இந்த மனுஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் அப்படி, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆள் கடை ஆள் தானா அப்படின்ட்டு மிரட்டி விட்டுருப்பா அப்படி நம்ம பிரகாஷ்ராஜ். வில்லனுக்கு ஏற்ற ரோல் தெளிவாக பண்ணியிருப்பா அப்படி பிரகாஷ்ராஜ் சார். நாசர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா விஜயோட அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படி. அது வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மட்டும் ரிலீவ் ஆகும். விஜயோட அப்பா இவர் தான் அப்படின்ட்டு அதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவல். வடிவேலு காமெடிகள் படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா தொய்வு இல்லாமல் கொண்டு போகணும். Police story, rowdy story, action காட்சிகள் நிறைந்த படம். ஆனால் எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டா மக்கள் வந்து பார்த்தா போர் அடிக்கக்கூடாது, அப்பப்போ சிரிப்பு சிரிப்பு சத்தம் வரணும். சிரித்தா மாட்டா பார்த்தா படத்தை விட்டு வெளியே போக மாட்டாங்க அப்படின்ட்டு வடிவேலு காமெடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இடையில இடையில சொருவி படத்தை என்கேஜே கொண்டு போயிருப்போம் அப்படின்னு இப்போ பிரபுதேவா சார். பிரபுதேவா சார் பார்த்தா இந்த படத்தை பார்த்தா ஒரு குட்டி கேமியோ ரோல் பண்ணியிருப்பா அப்படி. கேமியோ ரோலுங்கிறத ஒரு சின்ன டான்ஸை பாடிப்பா அப்படி. படத்தோட ஓப்பனிங் சாங்கு நான் அடித்தா தாங்க மாட்டேன் சாங்கில் வந்து சார், நான் அடித்த தாங்க மாட்டேங்கிறது அது வேட்டைக்கு படம் வந்துச்சா இந்த படத்தை அந்த ஃபஸ்ட்டு பாட்டு போய் எனக்கு தெரிலிங்க. முதல் பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட சேர்ந்து வந்து பார்த்துக்கிட்டா சரியான டான்ஸ் ஆடிப்பா அப்படி. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது விஜயோட டான்ஸை பார்க்குறதா பிரபுதேவா டான்ஸை பார்க்குறாங்கிறது குழப்பமாக இருக்கும். ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக ஆடிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடு தெரிப்பார். அவர் டான்ஸ் மாஸ்டர், அவர் ஆடுவார் ஓகே. ஆனால் விஜய் வந்து பார்த்துக்கிட்டோன்னா டான்ஸ் மாஸ்டர் ஈக்குவலாக ஆடலாம் பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலு. எல்லாத்துக்கும் மேலே முக்கியமான ஹீரோ சொல்ல மாட்டேன் பார்த்தீங்களா, படத்தோட மெயின் பில்லரே மணி சர்மாங்க. இசை படத்தில் வந்த பாடல் அனைத்துமே ஹிட்டுங்க. இந்த படத்தில் வந்த அனைத்து பாடலுமே விஜயோட ஓப்பனிங் சாங் ஆகட்டும், அசினுக்கு வர அந்த வசனமொழி சாங் ஆகட்டும், அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ்னு ஒரு சாங் வரும், அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லைனாலும் மாம்பழமா மாம்பழம் சாங் ஆகட்டும், அப்புறம் லவ் ஃபீல் சாங் ஒன்று வரும் இல்லையா, அந்த எல்லா சாங்கும் ஹிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து பார்த்துக்கிட்டா ஒரு தீ மியூசிக் போட்டிருப்பா அப்படிங்க, யுத்தமேன்னு ஒரு மியூசிக் ஒன்று வரும். அதெல்லாம் ஹெட்ஃபோனில் கேட்கும்போது அவ்வளோ வெரைட்டியாக இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும், கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா மணிசர்மா வந்து பார்த்தீங்கன்னா படம் பண்ண இசையை வந்து பார்த்திங்கன்னா மனுஷன் வாசி வாசி வாசிப்பா அப்படி.
அந்த அளவுக்கு பார்த்த படம் பார்த்தா மிகப்பெரிய ஒரு இது. எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு தெரியல. இன்றைக்கி வந்து பார்த்த படம் டிவியில் போட்டால் நான் உட்காந்து பார்ப்பேன். அந்தளவுக்கு பார்த்த படத்தை வரக்கூடிய அனைத்து சீனும் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த படத்தை என்ன பிடிச்சிங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா அந்த பின்னணி இசை எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாடல்கள் எல்லா பாடலுமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பிரகாஷ் ராஜ் நடிப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த நான் தூங்க மாட்டேன், நான் தூங்கலை, நான் தூங்கலை, தூங்கலைன்னு சொல்லிட்டு ஒரு இது காமெடி பண்ணுவோம் அப்படி. அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரசிக்கும்படியாக இருக்கும். உங்களுக்கு என்ன பிடிச்சிங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். முழு வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்க லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் நம்ம வீடியோ பார்த்தா அதிகமாக ப்ரொமோஷன் ஆகும். ஸோ அதனால் ஒரு வளர்ந்து வர பையன் வளர்ந்து வர யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கின்னா லைக்கும் கமெண்ட்டும் சப்ஸ்கிரைபும் கொடுத்து எனக்கு டெவலப் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு மிகச்சிறியான சரியான படத்தை சந்திப்போம். அதுவரை உங்களுடைய நன்றி, வணக்கம், thank you.